திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முருகு செறிகுழல் சொருகிய விரகிகள் முலைகள் அளவிடு முகபட பகடிகள் முதலும் உயிர்களும் அளவிடு கலவியர் முழு நீல முழுகு புழுககில் குழைவடி வழகியர் முதிர வளர்கனி அது கவரிதழியர் முனை கொலையிலென விழியெறி கடைசியர் அனுராகம் மருவி அமளியின் அலமிடு கலவியர் மனது திரவிய மலவல வளவியர் வசனம் ஒரு நொடி நிலைமையில் கபடியர் வழியே நான் மருளும் அறிவின நடிமுடி அருகிலன் அருணை நகர் மிசை கருணையோடு அருளிய மவுன வசனமும் இரு பெரு சரணமும் மறவேனே. கருதி இருப்பது கரமுடி ஒருபது கனகமவுலி கொள் புரிசை பழையது கடியவிய நகர் புகவரு கணபதி கனல் மூழ்க கவச அனுமனோடு எழுபது கவி விழ அணையில் அலையேறி எதிரமர் பொருதிடு களரி தனில் ஒரு கனை விடு மடலரி மருகோனே. சருவு மவுனர்கள் தலமுடு பெருவலி அகல நிலை பெரு சயிலமும் இடி செய்து தருமனவர் பதி குடிவிடு பதனிசை மயில் வீர தருணமணியவை பல பல செருகிய தலையில் துகிலிடை அழகிய குரமகள் தனது தனமது பறிவொடு தழுவிய பெருமாளே.